ஹாய் ஃபோக்ஸ், மக்களே, உங்கள் சுரேஷ் கோயம்புத்தூர்லேருந்து இப்போ பேசிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ரேங்க் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. தமிழ்நாடு இன்ஜினியரிங் எக்ஸாமினேஷன்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தருணம் அது. காலையில் ஒரு பத்து மணிக்கு ரேங்க் லிஸ்ட் வரலாம் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். நம்ம இந்த ரேங்க் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், நமக்கு ரேங்கை பேஸ் பண்ணி காலேஜ் கிடைக்க போதா, நம்ம எடுத்த கட் ஆஃபை பேஸ் பண்ணி காலேஜ் கிடைக்க போதா, ரேங்க்லேயே ரெண்டு ரேங்க் வருமே, இதை எந்த ரேங்கை பார்க்கறது, நமக்கு எந்த காலேஜ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு கன்ஃபர்மேஷனை நம்ம எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். அது போக இன்னும் நிறைய பேரண்ட்ஸ் என்கிட்ட கேள்விக்கான சில பதில்களையும் இந்த நான் வீடியோவில் சொல்கிறேன். நம்ம வீடியோ முதல் முதல்ல பார்க்கணும் இருந்தால் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பிடிக்கலன்னா இப்போவே ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ பார்க்க போயிடலாம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். T N E A twenty twenty four T N E A twenty twenty four rank list tips அப்படின்னு கொடுத்துருக்குறேன். என்கிட்ட நீங்கள் பேசணும்னு நினச்சிங்கன்னா nine five double zero six eight triple zero four அப்படின்னு நம்பர் கூப்பிடுங்க. இது என்னோட பர்சனல் நம்பர். என்னோட ஆஃபீஸ் நம்பர் கூப்பிடணும்னா eight double two double zero double one five three one. நேருக்கு நேர் டிஸ்கஸ் பண்ணும் சார், கொஞ்சம் நிறைய டீப்பாக டிஸ்கஸ் பண்ணும், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் தாராளமாக பேசலாம். சக்ஸஸ் செயலர் அப்படிங்கிற நம்ம யூடியூப் சேனலில் கடந்த எட்டு வருஷமாக இந்த மாதிரியான அனலிட்டிக்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். Twenty five years of experience நமக்கு வந்து இந்த டீச்சிங் லேர்னிங் ப்ராசஸில், அட்மிஷன் ப்ராசஸில், அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ராசஸில், இன்ஜினியரிங் கேம்பஸ்லேயே இருந்ததுனால தெரிஞ்சோ தெரியாமல் கொஞ்சம் B E, M E, P H D, P D F America வரையும் படித்ததுனால எனக்கு தெரிஞ்ச சில அறிவுகளை வச்சும் நான் கற்றுக்கிட்ட அனுபவங்களை வச்சும் உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்ல ஆசைப்படுறேன். ரேங்கை பொறுத்தவரை ரெண்டு ரேங்க் நாளைக்கு ரிஃப்ளெக்ட் ஆக போகுது. கிட்டத்தட்ட இந்த வருஷம் அப்ளை பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக முடித்த எல்லாருக்குமே நாளைக்கு கன்ஃபார்மாக ரேங்க் வந்துடும். ரேங்க் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது சில குறைகள் அந்த ரேங்க்ல இருந்தால் அதை நீங்கள் டோட்டில் போய் நிவர்த்தியும் பண்ணிக்கலாம். அதுக்கும் நிறைய வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ரேங்க்ல ஜென்ரல் ரேங்க் அப்படின்னு ஒன்று வரும், அடுத்தது கம்யூனிட்டி ரேங்க் அப்படின்னு வரும். இப்போ ஜென்ரல் ரேங்க் அப்படிங்கிறது வந்து நம்ம நார்மலாக எல்லாருக்கும் வரக்கூடிய காமனான ரேங்க்கு. கம்யூனிட்டி ரேங்க் அப்படிங்கிறது அந்த பிரிவு B C, B C M, M B C, S C, S T, S C A அப்படிங்கக்கூடிய பிரிவினருக்கு கொடுக்கக்கூடிய கம்யூனிட்டி. இது ரெண்டுத்துக்கு என்ன சார் டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ரல் ரேங்க் அப்படிங்கிறது மொத்தமாக இப்போ உதாரணத்துக்கு ஒன்றரை லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஒன்றரை லட்சம் one point five lakhs apply பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒன்றரை லட்சம் பேருக்குமே அவங்க தகுதியின் அடிப்படையில் அவங்க எடுத்த கட் ஆஃப் மார்க்கை பேஸ் பண்ணி கட் ஆஃப் கால்குலேஷன் போட்டு அந்த கட் ஆஃப்ல யார் அதிகபட்ச மார்க் எடுத்துக்கணும், அதாவது புள்ளி நாலு புள்ளி வரைக்கும் எடுத்துக்கும். உதாரணத்துக்கு இப்போ வந்து நம்ம நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி சைபர் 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 சைபர்னு எடுத்துக்கலாம். இந்த மேக்ஸிமம் ப்ரிசிஷன் எடுத்துக்கிட்டு இந்த ரேங்கை வந்து போட ட்ரை பண்ணும். இது எல்லாமே கம்ப்யூட்டர் தான் பண்ணுது.
இங்கே மேனுவல் அப்படிங்கிற பாயிண்டே கிடையாது. எந்த தவறும் நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. நீங்கள் கொடுத்துருக்கிற டேட்டா கரெக்டான டேட்டாவாக இருந்து அவங்க புல் பண்ணி டிஜிட்டல் டேட்டாவை வெரிஃபை பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக மேட்ச் ஆகியிருந்தால் அந்த மார்க்குக்கான ரேங்க் அப்படிங்கிறது நாளைக்கு கண்டிப்பாக கிடைச்சிடும். இப்போ இந்த ரேங்க் இந்த ஒன்றரை லட்சம் பேருக்குமே one two three four five six அப்படின்னு சொல்லி ரேங்க் போட்டுக்கிட்டே வருவாங்க. இந்த ஒன்றரை லட்சம் பேருக்குமே ரேங்க் கிடைக்கும். அதிகபட்ச ரேங்க் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரநூறுக்கு இரநூறு கட் ஆஃப் எடுத்த முதல் மாணவருக்கு போகும். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், இரநூறுக்கு இரநூறுனா கிட்டத்தட்ட ஆயிரம் ஐநூறு ஆயிரம் மாணவர்கள் எடுக்க போறாங்களே, இதுல எப்படி வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்து இவங்களுக்கு தான் அப்படின்னு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு டவுட் வரலாம். ஸோ அந்த இடத்துல சில விஷயங்கள் பார்க்கப்படுது, அது என்னங்கிறது நான் சொல்றேன். அப்போ இந்த ரேங்க் என்பது அதிகபட்ச மார்க்கிலிருந்து குறைஞ்சி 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 கடைசி எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு எடுத்த ஒரு மாணவருக்கும் ரேங்க் கொடுக்கப்படும். இது வந்து ஜெனரல் ரேங்க். இப்போ அதே மாணவர், இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மாணவர் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து கட் ஆஃப் வச்சிருக்கான்னு வச்சுப்போம். அவருடைய ரேங்க் வந்து உதாரணத்துக்கு ஒரு பதினெட்டாயிரம் இருக்குது அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணிக்கிறோம். ஒரு பதினெட்டாயிரம் ரேங்க்ல இருக்கிறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, இந்த இதே நூற்றி எண்பத்தஞ்சு கட் ஆஃப்ல அவர் வந்து பிசி கம்யூனிட்டியை சார்ந்தவராக இருந்தார் அப்படின்னு சொன்னா, இப்போ வந்து அதே நூத்தி கட் ஆஃப் அதே மாணவர் பதினெட்டு, இது வந்து ஜெனரல் ரேங்க்கு ஜிஆர் அப்படின்னு நான் போட்டுக்கிறேன், ஜெனரல் ரேங்க்கு ஜிஆர் அப்படின்னு நான் போடுறாங்க. அடுத்து அதே நூற்றி எண்பத்தஞ்சு கட் ஆஃப் உள்ளவர் அவருடைய கம்யூனிட்டி ரேங்க்ல போய் பார்த்தீங்கன்னா கம்மியாக உங்களுக்கு காமிக்கும். உதாரணத்துக்கு ஒரு பத்தாயிரம் இல்லை ஒரு பதினோராயிரம் அப்படின்னு காமிக்கும். இது வந்து கம்யூனிட்டி ரேங்க் சிஆர் அப்படின்னு நான் போடுறேன். அது என்ன ரெண்டு ரேங்க் வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போது, சரி நம்ம எல்லாருமே என்ன ஆசைப்படுவோம், நம்ம மனசு சாதாரண மனசு தானே, ஓ பதினோராயிரம் ரேங்க்ல தான் நம்ம இருக்கோம், நமக்கு ஈஸியாக கிடைச்சிரும்னு நீங்கள் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் பதினெட்டாயிரம் ரேங்கை வச்சு தான் சாய்ஸ் ஃபில்லிங்கில் உங்களுக்கு அலாட்மெண்ட் நடக்கும். அப்போ எந்த ரேங்க் நம்ம பார்க்கறது அப்படின்னு கேட்டால் ஜென்ரல் ரேங்கை மட்டும்தான் பார்க்கணும். ஜென்ரல் ரேங்கின் அடிப்படையில் மட்டும்தான் சீட் ஒதுக்கப்படும்ங்கிறத தெளிவாக புரிஞ்சுங்க. அப்புறம் எதுக்கு சார் கம்யூனிட்டி ரேங்க் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க, எனக்கு தெரியுது. இந்த கம்யூனிட்டி ரேங்க் என்ன அப்படின்னா, நம்ம கம்யூனிட்டியில் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, நமக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்க, நமக்கு பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க, நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் கம்யூனிட்டி ரேங்கே தவிர, இந்த கம்யூனிட்டி ரேங்க் வேற எந்த இடத்துல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா சாய்ஸ் ஃபில்லிங் ப்ராசஸ் அப்படின்னு அடுத்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த சாய்ஸ் ஃபில்லிங்கில் கம்யூனிட்டி ரேங்க்கு ஒரு இடத்துல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ சாய்ஸ் ஃபில்லிங்கில் உதாரணத்துக்கு ஜென்ரல் கோட்டா அப்படிங்கிறது ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல இந்த இந்த மார்க், அதாவது நீங்கள் இந்த கம்யூனிட்டி பேஸ்ட் அப்படிங்கிற ரேங்க் வந்து ஓரளவுக்கு ஒர்க் ஆகும். பட் அங்கேயுமே ஜென்ரல் ரேங்க் பேஸ் பண்ணி தான் எடுப்பாங்க அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுங்க. ஸோ சுற்றி வளைச்சு உங்களை கன்ஃபியூஸ் பண்ண விருப்பப்படுறேன். சிம்பிளாக சொல்லுங்கள் சார் அப்படின்னா, ஜென்ரல் ரேங்கின் அடிப்படையில் மட்டுமே சீட் அலாகேஷன் என்பது நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சுங்க. ஓகே, இது வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிமிலர் கட் ஆஃப் எக்ஸாம்பிள் நூற்றி தொண்ணூத்தஞ்சுன்னு ஒருத்தருக்கு இருக்குன்னு அசியூம் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு இருக்குன்னு அசியூம் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி கட் ஆஃப் வந்துருச்சு.
ஆனால் வந்து இப்போ யாருக்கு போய் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து சீட் அலாட் ஆகும் அப்படின்னு நீங்கள் எடுக்கிறேன்னு கேட்டால், இங்கே ஏற்கனவே சொன்ன இரநூறு அப்படிங்கிற கட் ஆஃப்க்கு சொன்னேன். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுன்னா, ரெண்டு பேருக்குமே சேம். இப்போ ரெண்டு பேருமே வந்து கம்யூனிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இருந்துச்சுன்னா அந்த கம்யூனிட்டி ரேங்க் ரிசர்வேஷனில் கம்யூனிட்டி ரேங்க் டிஃபரன்ஸ் காமிச்சிடும். இப்போ ரெண்டு பேருமே ஒரே ரேங்க்ல இருக்கும்பொழுது ஒரே கட் ஆஃப்ல வந்துட்டு இந்த ரேங்க் ரேங்க் வந்து ஒரே மாதிரி, சாரி ரேங்க் ஒரே மாதிரி வராது, மார்க் வந்து ஒரே மாதிரி வருது, ஆனால் ரேங்க் வந்து டிஃபரன்ஸ் வந்துடும். எப்படி சார் ரெண்டு பேருமே ஒரே கட் ஆஃப் எடுத்துட்டோம், எப்படி ரேங்க் மட்டும் முன்னாடி பின்னாடி போட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு பேர்ல ஒரே மாதிரி வரும்போது டை அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த டை வரும்பொழுது யார் சீனியர் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அந்த சீனியர் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த்ல ஒரு நாள் முன்னாடி போனாலும் அவருக்கான வாய்ப்பு கொடுக்கப்படும். ஓகே, டேட் ஆஃப் பர்த்தும் ஒன்றா வந்துருச்சு. இப்போ என்ன பண்றது அப்படின்னா, இந்த ரெண்டு பேர்ல மேக்ஸ்ல யார் அதிகமான மார்க் எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்ப்பாங்க. ஓகே, இந்த ரெண்டு பேர்ல யார் மேக்ஸ் அதிகமாக எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்படும். ஓகே, இப்போ மேக்ஸ் மார்க்கும் ஒரே மாதிரி வந்துருச்சு. அடுத்து என்ன சார் பண்றது? பிசிக்ஸ் மார்க்கை எடுத்து பார்ப்பாங்க. இப்போ பிசிக்ஸ்ல ஒரே மாதிரி மார்க் வந்துடுச்சு அப்படின்னா இங்கேயுமே டை வந்துருச்சு சார், அப்புறம் என்ன சார் பண்றது? கெமிஸ்ட்ரி எடுத்து பார்ப்பாங்க. கெமிஸ்ட்ரியும் ஒரே மாதிரி வந்துருச்சு சார், இப்போ என்ன பண்றது? நாலாவது சப்ஜெக்ட்னு சொல்லி எழுதுன சப்ஜெக்ட்ல பயாலஜி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல நாலாவது சப்ஜெக்ட் வந்து எடுத்து பண்றதுக்காக, இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிற ஃபோர்த் சப்ஜெக்ட் எடுத்து பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல ஏதாவது ஒரு இடத்துல வந்து கண்டிப்பா மிஸ் மேட்ச் வந்துடும். அதுல யாருக்கு அதிகபட்ச சான்சஸ் இருக்கோ அவங்களுக்கு தான் ரேங்க் என்பது அதிகபட்ச ரேங்க். அதாவது உங்களுக்கு முன்னாடி அவருக்கு கொடுத்துருவாங்க. உங்களோட அடடா நம்ம ரெண்டு பேருமே ஒரே மார்க் எடுத்து ஜஸ்ட் மிஸ்ரா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தோணும். இது வந்து இந்த இடத்துல அப்போ சிமிலர் கட் ஆஃப் இருந்தா இதை தான் சொன்னேன். நம்பர் ஒன் ஏஜ் பேஸ் பண்ணி போகலாம், நம்பர் டூ மேக்ஸ் பேஸ் பண்ணி போகலாம், number three physics, number three four chemistry and number five எல்லாம் வந்து அடுத்த நம்பர் ஃபைவ் போவாங்க. அப்போ சிமிலர் கட் ஆஃப் இப்படி தான் பிரிப்பாங்க. அதனால ரேங்க்ல எந்த குழப்பமும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ ரேங்க் பேஸ்டு நான் பார்க்கணுமா இல்லை கட் ஆஃப் பேஸ்டு நான் வந்து சாய்ஸ் ஃபில் பண்ணணுமா? சில நேரங்களில் சில யூடியூப்ஸில் நீங்கள் பார்த்துருக்கலாம், ரேங்க் தான் பார்க்கணும் அதுதான் பயங்கரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சில நேரங்களில் சில இடத்துல வந்து கட் ஆஃப் தான் பார்க்கணும் அதுதான் பயங்கரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு விஷயமுமே வந்து நமக்கு ஒரு ஒரு சான்ஸ் தான் கொடுக்கும். போன வருஷம் எப்படி இருந்துச்சு, இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அனுமானம் பண்ணலாமே தவிர அடிச்சு சொல்றதுக்கு இங்கே யாராலையுமே முடியாது, யாரும் இங்கே கடவுள் கிடையாது. ஸோ இது ஒரு ஐடியா. இந்த ஐடியா பேஸ் பண்ணி அப்போ ரேங்க் என்பதும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எப்படின்னா, ஒரே மாதிரி இப்போ ஒரு ரேங்க் ஒரு நூறு ரேங்க்ல இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் ரேங்க் போகிறவங்க அண்ணா யூனிவர்சிட்டி எடுக்கலாம், செகண்ட் ரேங்க் போகிறவங்க அண்ணா யூனிவர்சிட்டி எடுக்கலாம், தேர்ட் ரேங்க் போகிறவங்க, இந்த நூறு பேரும் அண்ணா யூனிவர்சிட்டி எடுத்துட்டாங்கன்னா மேபி போன வருஷம் அப்படி வந்துச்சு அப்படின்னு நம்ம எடுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ரேங்க் ஃபர்ஸ்ட் பத்து ரேங்க் அண்ணா யூனிவர்சிட்டி எடுக்கிறாங்க, அடுத்து வந்து பதினோரு ரேங்க் பிஎஸ்சி எடுப்பாங்க, பன்னெண்டாவது ரேங்க் தியாகராஜ் எடுப்பாங்க, எப்படி வேணா மாறி மாறி வரும். அப்போ அந்த ரேங்க் அப்படிங்கிறது அங்கங்கே அங்கங்கே ஸ்பிளிட் ஆகி போயிடும். ஆனால் அந்த கட் ஆஃப் அப்படிங்கிறத பார்க்கும்போது இந்த பத்து பேருக்குமே ஒரே மாதிரி மார்க் இருக்கும்போது ஒரே கட் ஆஃப் முறை அப்படிங்கிறது வரும். அப்போ இரநூறு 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 அப்படின்னு வருதுன்னா அண்ணா யூனிவர்சிட்டிலையும் இரநூறு கட் ஆஃப் வருது, தியாகராஜா காலேஜுக்கு இரநூறு கட் ஆஃப் வருது, பிஎஸ்சி காலேஜுக்கு இரநூறு கட் ஆஃப் வருது. ஸோ இந்த பேசிஸ் நீங்கள் போகும்பொழுது, அந்த கட் ஆஃப் பேசிஸ் நீங்கள் போகும்பொழுது ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து மேட்ச் பண்ணி போடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து கட்டாயமாக கிடைக்கும். ஸோ ரேங்கை பார்க்கலாமா கட் ஆஃபை பார்க்கலாமா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா இந்த ரெண்டுத்தையுமே நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதை நீங்கள் பார்த்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய கட்டாயம் அவசியம் இல்லை. நான் உங்களுக்கு பார்த்து நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி இந்த ரேங்க் நாளைக்கு வரப்போகுது, இந்த ரேங்கை பேஸ் பண்ணி யார் யாருக்கு எந்தெந்த காலேஜ் கிடைக்க போகுது, எப்படி நீங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ணணும், எதெல்லாம் பெஸ்ட் காலேஜ் அப்படிங்கிறத கட்டாயம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலன்னா கமெண்ட்ஸில் கிளி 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 கிழிச்சுக்கங்க. Wish you all the best for the bright future. தொடர்ந்து பேசும் மனிதர்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் உங்கள் இதயத்திலும். நன்றி.